நீங்கள் இயேசுவினால் தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள், இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்பட்டவர்கள். சாத்தானுக்கு இனிமேல் உங்கள் மேல் உரிமை இல்லை. எல்லாமே இயேசு, எல்லாமே இயேசு, எனக்கு எல்லாமே இயேசு.
நாம் வாயினால் அறிக்கையிடும் போது தேவன் நமக்கு மூன்றாளாக மாறுகிறார்.
When we confess with our mouth,
முதலாவது ரட்சிக்கிறவராக, மூன்றாவது விடுவிக்கிறவராக, மூன்றாவது பாதுகாக்கிறவராக மாறுகிறார்.
firstly our Savior, secondly our deliverer, thirdly he becomes a preserver.
எப்படி தெய்வத்தை நாம் இப்படி மாற்றிக்கொள்வது?
How can we make God like this in our lives?
நாம் வாயினால் அறிக்கை செய்ய வேண்டும்.
We must confess with our mouth.
அப்பொழுது இந்த காரியம் நமக்குள்ள செயல்படுகிறது, நமக்கு ஜெயம் உண்டாகிறது.
Then these things will operate in us and we will have victory.
எப்படி எதை நாம் அறிக்கை செய்வது?
What should we confess?
எந்த வசனத்தை அறிக்கை செய்வது?
What verse should we confess?
என்னுடைய வாழ்க்கையிலே கிருபையினால் நான் அபியாசப்படுத்துகிற ஐந்து வசனங்களை சொல்லுகிறேன்.
By the grace of God, I practice confessing five verses and I want to make, share that with you.
இந்த ஐந்து வசனத்தை இரவும் பகலும் நீங்கள் சொல்லி வாருங்கள். உங்களுடைய ஜீவியத்திலே ஆண்டவர் இரட்சகராக, விடுவிக்கிறவராக, பாதுகாக்கிறவராக மாறுவார்.
By the grace of God, if you will also confess these verses repeatedly with your mouth day and night, the Lord will be uh, your savior, your deliverer, or rescuer, and your preserver.
தயவு செய்து இந்த வசனங்களை கொஞ்சம் குறித்து கொள்ளுங்களேன்.
Please uh, make a note of these verses.
தயவு செய்து கொஞ்சம் குறித்து கொள்ளுங்க.
Please make a note of these verses.
பக்கத்துல பேனா இல்லைன்னா எழுதின பிறகு அடுத்த ஆள்கிட்ட இருந்து வாங்கி எழுதி வைத்துக் கொள்ளுங்க.
If you don't have a pen, you can uh, sh- uh, borrow it from the neighbor.
தேவனுடைய கிருபையின் மேல் நின்று கொண்டு தைரியமாக சொல்லுகிறேன்.
Standing on the grace of God, I say this boldly.
இந்த ஐந்து வசனம், இதற்கு மேல இன்னும் நிறைய வசனங்கள் உண்டு.
I will say five verses and there are further verses to say.
ஆ, நீங்க இன்னும் நிறைய வசனங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
You can uh, take uh, more verses from the scripture.
ஆனால் கர்த்தருடைய கிருபையினால் என்னுடைய வாழ்க்கை நான் அபியாசப்படுகிற ஐந்து வசனங்களை சொல்லுகிறேன்.
By the grace of God, I want to share five uh, verses which I practice in my life.
முதலாவது ரோமர் எட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம்.
First of all, Romans chapter eight and verse two.
கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்கிற பிரமாணத்தை விடுதலையாக்கிற்று. இதை நீங்கள் இந்த வசனத்தை அறிக்கை செய்யுங்கள்.
The law of life, uh, the law of the Spirit, the law of the Spirit of life in Christ Jesus has made me free from the law of sin and death. You must confess this verse with your mouth.
மறு மறுபடியும் சொல்லுகிறேன்.
I repeat,
ரோமர் எட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம்.
Romans chapter eight verse two.
கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்கிற பிரமாணத்தை விடுதலையாக்கிற்று.
For the law of the Spirit of life in Christ Jesus hath made me free from the law of sin and death.
இதை இரவும் பகலும் சொல்லிக் கொண்டே இருங்கள்.
Day and night you must confess this.
உங்களுக்கு ரட்சிப்பு உண்டாகும், ஜெயம் உண்டாகும், விடுதலை உண்டாகும், ஆரோக்கியம் உண்டாகும், பாதுகாப்பு உண்டாகும், மீட்பு உண்டாகும்.
You will have salvation. You will get victory. You will have deliverance. You will have health. You will have protection. You will have redemption.
விசுவாசிக்கிறவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம்.
Those who believe, shout a hallelujah.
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 இரவும் பகலும் இதை சொல்லுங்கள்.
Day and night say this.
இரண்டாவது வசனத்தை சொல்லுகிறேன்.
The second verse I say.
ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனத்தை வாசிக்கும் போது,
Reading Romans chapter eight and verse thirty-seven.
நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் ஜெயங்கொள்கிறாய் இருக்கிறோமே.
We are more than conquerors through him that loved us.
எல்லாரும் இந்த வசனத்தை சொல்லுங்க பார்க்கலாம்.
All of us shall we say this verse.
நான் நான் சொல்ல சொல்ல சொல்லுங்க.
As I say, repeat after me.
நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே.
நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே.
இவ்வளவு வீக் ஆயிட்டீங்களா அதுக்குள்ளார?
Have you become so weak?
ஆ, கொஞ்சம் சத்தமா சொ- இதுதான் உங்களுடைய லைஃபே இதுலதான் இருக்கு.
Your life is there in here.
பணத்தை வச்சு பூமியில வண்டி ஓட்டலாம்,
You, you making use of your money, you can survive in this world.
படிப்பை வச்சு பூமியில வண்டி ஓட்டலாம்,
Making use of your education, you can survive in this world.
ஆனா பரலோகத்துல போய் ஓட்ட முடியாது.
But you cannot survive in heaven.
பரலோகத்துல போய் ஓட்டணும்னா இந்த வசனம் வேணும்.
If you want to live in heaven, you need this verse.
நான் சொல்ல சொல்ல நீங்க சொல்லும் போது அப்படியே உங்களுக்கு நடக்கும்.
When you say this, this will uh, be uh, actually fulfilled in you.
ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம்.
Romans eight and verse thirty-seven.
நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் ஜெயங்கொள்ளுகிறாய் இருக்கிறோமே.
நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் ஜெயம் கொள்கிறவர்களா இருக்கிறோமே.
இதை நீங்க அறிக்கை செய்யுங்க.
You must confess this.
Hallelujah.
Hallelujah.
ரெண்டு அறிக்கையை குறித்து வேதம் சொல்லுகிறது.
The word of God speaks about two kinds of confessions.
ah, அறிக்கை வாயினாலே அறிக்கை செய்யும் போது ரெண்டு விதமான அறிக்கை இருக்கிறது.
When you confess with your mouth, there are two kinds of confession.
ஒன்று பாவ அறிக்கை, இரண்டாவது விசுவாச அறிக்கை.
One is the confession of your sins. The second is the confession of faith.
பாவ அறிக்கை மன்னிப்பை கொண்டு வரும், விசுவாச அறிக்கை ஜெயத்தை கொண்டு வரும்.
The confession of sin will bring forgiveness. The confession of faith will bring victory.
சாகுற வரைக்கும் பாவத்தை அறிக்கையிட்டே இருக்கிறதல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை.
Christian life is not about confessing the sins till you die.
மறுபடியும் சொல்லுகிறேன், முதலாவது பாவ அறிக்கை,
I repeat. First of, uh, first of all, the confession of sin.
இரண்டாவது விசுவாச அறிக்கை.
Second, uh, the confession of faith.
நீங்க பாவ அறிக்கை செய்யாம விசுவாச அறிக்கை செஞ்சா செயல்படாது.
If you don't make a confession of your sin, uh, and if you try to make the confession of faith, it will not work out.
பாவ அறிக்கை செய்து முதலாவது ஆண்டவரிடத்துல மன்னிப்பை பெற்றுக் கொள்ளணும்.
First of all, you must confess your sins and receive the forgiveness from the Lord.
நாம் நம் பாவத்தை அறிக்கையிட்டால் எல்லா அநியாயத்தை நீக்கி நம்மை மன்னிப்பதற்கு ஆண்டவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார்.
If we confess our sins, He is faithful and just to forgive us our sins and to cleanse us from all unrighteousness.
இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும்.
The blood of Jesus Christ cleanses us from all sin.
இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும்.
The blood of Jesus Christ cleanseth us from all sin.
முதலாவது பாவத்தை அறிக்கையிட்டு மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும்.
First of all, we must confess our sins and receive forgiveness.
அடுத்தது விசுவாச அறிக்கை செய்ய வேண்டும்.
Next, we must proceed to make the confession of faith.
அதுதான் இப்ப அந்த விசுவாச அறிக்கையில தான் ரெண்டு வசனத்தை இப்ப பார்த்தோம்.
When we read about the confession of faith, I mentioned two verses for that.
அடுத்தது மூன்றாவது ஒரு வசனம் சொல்லுகிறேன்.
I'm going to mention the third verse.
பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசிக்கும் போது,
Reading Philippians chapter four and verse thirteen.
என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலன் உண்டு.
I can do all things through Christ which strengtheneth me.
இதை நீங்கள் அறிக்கையிடுங்கள்.
Confess this.
நான் சொல்ல சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம்.
As I say, repeat after me.
என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலனுண்டு.
என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலன் உண்டு.
அல்லேலூயா. இதை விசுவாசத்தை நீங்க அறிக்கையிடுங்க.
You must confess this with faith.
நீங்க விசுவாசத்தை அறிக்கையிடாம ஒரு நாள் ஜெயத்தை பெற முடியாது.
Unless you confess your faith, you can never take victory.
எனவே ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை செய்ய வேண்டும்.
So for salvation, you must confess with your mouth.
தமிழ்ல ரட்சிப்பு உண்டாக என்று சொல்லப்பட்டிருக்குது. வேற சில பாஷையிலெல்லாம் ரட்சிப்பை உண்டாக்கி கொள்ள என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
In certain other translations, it is mentioned, for you to work out your salvation, you must confess with your mouth.
நாம் அதை உண்டாக்கி கொள்ள நீ அறிக்கையிடுன்னு சொல்லி நீ தான் உருவாக்கணும்.
You must work out your salvation, it means.
ஆ, நல்லா தெளிவாக சில பாஷைகளை போடப்பட்டிருக்கிறது.
It is very clear in certain translations.
நீங்க இதை அறிக்கையிடுங்க.
So you must confess this.
என்னை பலப்படுத்துற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் பலன் என்று அறிக்கையிடுங்க.
You must confess uh, saying, I can do all things through Christ who strengthens me.
தேவனோடு ஒத்தி தேவனோடு ஒத்திசைந்து போவதில் இது ஒரு காரியமாக இருக்கிறது.
This is one aspect of being synchronized with God.
அடுத்தபடியாக ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி ஏழாம் வசனம் வாசிக்கும் போது,
Next, when we read uh, First Corinthians chapter fifteen and verse fifty-seven.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
But thanks be to God who give us, uh, giveth us victory through Jesus Christ.
இதை நீங்க அறிக்கையிடுங்க.
Confess this.
நான் சொல்ல சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம்.
As I say, repeat after me.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே.
நீங்க வெக்கப்படாதீங்க.
Don't be ashamed.
யாரும் வெக்கப்படாதீங்க.
None of you should be ashamed.
Cinema தட்டுல பாருங்க, வெக்கப்படாம கத்துறோம்.
In the cinema theaters, they make such noise without uh, shame.
Cricket கிரவுண்ட்ல பாருங்க, வெக்கப்படாம கத்துறாங்க.
Look at uh, the cricket grounds, they make such noise.
நீங்க இதை அறிக்கை இடும்போது உங்களுக்கு ரட்சிப்பாக மாறும்.
So when you confess this, it will become a salvation to you.
இப்படிதான் நம்முடைய பரிசுத்தவான்கள் ஜீவித்து இருக்கிறார்கள்.
This is how our saints lived.
இப்ப நான் சொன்னதை சொல்லுங்க.
Now repeat what I said.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு
நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா.
Hallelujah.
என்னுடைய வாக்கியத்தில் கடைசியாக இந்த ஒரு வார்த்தை வசனத்தை சொல்லுகிறேன்.
And uh, in my confession, I want to share the final verse.
ரோமர் ஆறாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தின்படி,
According to Romans chapter six and verse fourteen.
நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டாமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடினால் பாவம் என்னை மேற்கொள்ள மாட்டாது.
Because uh, I am not under the law, but under grace, sin shall not have dominion over me.
நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடினால் பாவம் என்னை மேற்கொள்ள மாட்டாது.
Because I am not under the law, but under grace, sin shall not have dominion over me.
இதை நீங்க மனப்பாடம் பண்ணி இரவும் பகலும் அறிக்கையிடுங்க.
You must by heart it and you must uh, confess it day and night.
முற்றிலும் உங்களுக்கு ஜெயமாக மாறும்.
You will have total victory.
முற்றிலும் ஜெயமாக மாறும்.
It will become a complete victory.
வாயினாலே அறிக்கையிடுங்கள், ஜெயத்தை உண்டாக்குங்கள்.
Confess it with your uh, mouth.
Work out your salvation.
ரட்சிப்பை உண்டாக்குங்கள், மீட்பை உண்டாக்குங்கள்.
Work out your victory, salvation. Work out your redemption.
தேவனை உங்களுக்கு விடுதலையாக்குறவராக, இரட்சகராக உங்களை அவரை உருவாக்குங்கள்.
Create God as your savior, deliverer.
நீ வாயில அறிக்கையிடும் போது
When uh, you confess it with your mouth,
அவர் உன்னை பாதுகாக்கிறவராக அவரை உருவாக்குங்கள்.
uh, create him as your uh, pr- protector,
உங்களை விடுவ விடுவிக்கிறவராக, உங்களை பாதுகாக்கிறவராக, உங்களை இரட்சகராக அவரை உருவாக்குங்கள்.
as your deliverer, as your keeper, as your savior. Create him.
நீ அறிக்கையிடும் போது தேவன் இப்படி மாறுவார்.
When you uh, confess this, God will become like this in your life.
நம்மை பாதுகாக்கிறவராக வந்து நிற்பார்.
He will come and stand as our preserver, keeper.
நம் நம்மை விடுவிக்கிறவராக வந்து நிற்பார்.
He will come and stand as our deliverer.
நம்மை ரட்சிக்கிறவராக வந்து நிற்பார்.
He will come and stand as our savior.
சீக்கிரத்தில் எல்லாம் முடிய போகிறது.
Very soon everything is going to end.
they- தேவ சமூகத்தின் இனிமையை அனுபவித்து பழகுங்கள்.
Uh, enjoy and practice enjoying the sweetness of the presence of God.
நாம் இவைகளை அறிக்கையிட அறிக்கையிட தேவ சமூகத்தின் இனிமையை நாம் அனுபவிக்க பழகுவோம்.
As we keep confessing these verses, we will uh, start enjoying uh, the pre- sweetness in the presence of God.
தேவ சமூகத்தின் இனிமையை அனுபவித்து பழகினவனை
Those who have practiced enjoying the sweetness in the presence of God,
சாத்தான் மாயை இன்பத்தை காட்டி ஏமாற்ற முடியாது.
Satan cannot uh, allure him and deceive him, showing the sweetness of this vanity.
ம்- மறுபடியும் சொல்லுகிறேன், தேவ சமூகத்தின் இனிமையை அனுபவித்து பழகினவனை
I repeat, he who is accustomed to enjoy the sweetness of God's presence,
சாத்தான் மாயை இன்பத்தை காட்டி ஏமாற்ற முடியாது.
the devil cannot deceive him or fool him by showing him the vain uh, temporal pleasures.
இ- இச்சையானது அற்ப நேர சந்தத்தை கொடுத்து நீண்ட கால கசப்புக்கு கடனாளியாய் மனிதனை மாற்றிவிடும்.
Lust will give man temporal pleasures and make him a debtor to uh, eternal sorrow or pain.
இச்சையானது அற்ப நேர சந்தோஷத்தை மனிதனுக்கு கொடுத்து நீண்ட கால கசப்புக்கு கடனாளியாய் மனிதனை மாற்றிவிடும்.
And lust will give man temporal pleasure and make him a debtor or a slave to prolonged sorrow.
சிந்தையில் விழிப்பாக இருங்கள்.
Be alert, vigilant in your mind,
இல்லாவிட்டால் உங்களுடைய வாழ்க்கை பகலிலும் தூங்கிக் கொண்டே இருக்கும்.
or else your life will be sleeping all through the day.
வாயினால் விசுவாசத்தோடு அறிக்கையிடுவோமாக.
With uh, faith shall we confess with our mouth.
ஒரு சில நிமிஷம் நம்முடைய கண்களை மூடுவோமாக.
Shall we close our eyes for certain minutes?
இந்த கூட்டத்தினுடைய கடைசி பகுதிக்கு வந்திருக்கிறோம்.
We have come to the final moments of this meeting.
இப்பொழுது கர்த்தர் உன்னுடைய பக்கம் அவருடைய பக்கமாக உங்களை திசை திருப்ப விரும்புகிறார்.
Now the Lord wants to turn your attention towards His side.
முழங்கால் படியிட முடிஞ்சவங்க எல்லாம் கர்த்தருடைய சமூகத்தில் முழங்கால் படியிடுவோமாக.
All those who can be on your knees, be on your knees in God's presence.
இந்த இந்த கூட்டத்தினுடைய கடைசி பகுதிக்கு வந்திருக்கிறோம்.
We have come to the final part of this meeting.
நான் கிருபையின் மேல் நின்று கொண்டு விசுவாசத்தோடு சொல்லுகிறேன்,
Standing on the grace of God, I say with faith.
உண்மையாகவே வாஞ்சியோடு இந்த இடத்துக்கு வந்த உங்களை
You who have come to this pres- uh, to the presence of God with a true desire,
பரலோகத்தின் தேவனுடைய கண்கள் கண்டு கொண்டே இருக்கிறது.
the eyes of the God of heaven are looking at you.
கண்களை மூடுவோமாக.
Let's close our eyes.
முழங்கால் படியிட முடிஞ்சவங்க முழங்கால் படியிடுங்க.
Those who can be on your knees, be on your knees.
தயவு செய்து யாரும் எழும்பி போகாதீங்க.
Please don't get up and walk away.
இனி அடுத்த வருஷம் அடுத்த யாபேஸ் நடக்குமான்னு தெரியாது.
We do not know if we will get another year and another Jabez.
நாம் கடைசி நிமிஷத்துல வந்திருக்கிறோம்.
We have come to the last minute.
இதோ மணவாளன் வருகிறார்.
Behold, the bridegroom cometh.
ஜெயங்கொண்டவர்களை சேர்க்க வருகிறார்.
He comes to gather the overcomers.
ஜெயங்கொண்டவர்களை சேர்க்க வருகிறார்.
He comes to gather the overcomers.
உண்மையா எத்தனை பேர் ஒப்பு கொடுக்க போறீங்க?
How many of you are going to truly surrender?
எத்தனை பேர் ஒப்பு கொடுக்க போறீங்க?
Truly, how many of you are going to surrender?
அவங்க மாத்திரம் முழங்கால் படியிடுங்க.
Only such people be on your knees.
ஜெபிக்க ஆரம்பிங்க.
Start praying.
இந்த வார்த்தையெல்லாம் சொல்ல ஆரம்பிங்க.
Start uh, confessing these words.
வாயினால அறிக்கையிடுங்க.
Utter them, confess them with your mouth.
விசுவாசத்தை அறிக்கையிடுங்க.
Confess your faith.
வாக்குத்தத்தங்களை அறிக்கையிடுங்க.
Confess the promises of God.
இயேசு இயேசு என்னோடு இருக்கிறார் என்று சொல்லுங்க.
Say, Jesus is with me.
நான் இயேசுவுக்கு சொந்தம் என்று சொல்லுங்க.
Say, I belong to Jesus.
விசுவாசத்தோடு அறிக்கையிடுங்க.
Confess with faith.
அறிக்கை தான் ஜெயத்தை கொண்டு வரும்.
Confession will bring victory.
தாவீது பாருங்க, கோலியாத்துக்கு முன்னால பயப்படவே இல்லை.
Look at David. He was not uh, uh, intimidated before David.
விசுவாசத்தை அறிக்கையிடுகிறான்.
He confesses his faith.
கோலியாத்தை பார்த்து சொல்லுகிறான்,
Looking at David, he, uh, looking at Goliath, he says, today I will cut off your head.
இன்றைக்கு உன் தலையை நான் வாங்கி போடுவேன். இன்றைக்கு உன் தலையை வாங்கி போடுவேன்.
Today I will cut off your head.
கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார்.
The Lord will surrender you into my hands.
கர்த்தர் உன்னை என் கையில ஒப்பு கொடுப்பார்.
The Lord will surrender you into my hands.
அப்படியே நடந்தது.
It happened likewise.
நான் இப்பொழுது ஒரு காரியத்தை விசுவாசிக்கிறேன்.
Now I believe something.
கர்த்தர் நம்முடைய மத்தியில் இருக்கிறார்.
The Lord is in our midst.
உன்னுடைய வலது பக்கத்தில் ஆண்டவர் நின்று கொண்டிருக்கிறார்.
The Lord is at our right hand.
அவர் என்ன செய்ய போகிறார் தெரியுமா?
You know what is he going to do?
உன்னை வஞ்சித்த வல்லமைகளை,
The powers that were deceiving you, the powers that were manipulating you, the powers that were spoiling you, the powers that were corrupting, defiling you.
உன்னை திசை திருப்பின வல்லமைகளை, உன்னை கெடுத்த வல்லமைகளை, உன்னை தீட்டுப்படுத்தின வல்லமைகளை இப்பொழுது அவர் பழி வாங்க போகிறார்.
Now he is going to take revenge on them.
உன்னை அவர் பழி வாங்க போவதில்லை.
He is not going to have his revenge on you.
யாரு கண்ணை திறக்காதீங்க.
Don't open your eyes.
தயவுசெய்து எல்லாரும் முழங்கால் படியிடுங்க.
Please be on your knees, all of you.
உன்னுடைய நித்தியத்தை நிர்ணயிக்கிற நேரம் இது.
This is the time that is going to determine your eternity.
உன்னுடைய நித்தியத்தை நிர்ணயிக்கிற நேரம் இது.
This is the time that will determine your eternity.
இது விளையாட்டான நேரம் அல்ல.
This is not a time to play.
ஆயிரம் பதினாயிரமான தூதர்கள் நம்மை சுற்றிலும் இருக்கிறார்கள்.
Thousands and ten thousands of angels are surrounding us.
உன்னுடைய நித்தியத்தை அவர் மகிமையாக மாற்ற போகிறார்.
He is going to make your eternity a glorious one.
உன்னுடைய சத்துருவை அவர் பழி வாங்க போகிறார்.
He is going to avenge your adversary.
நான் கிருபையினால் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன்,
By the grace of God, with faith I say,
உன்னை அவர் பழி வாங்க போகிறதில்லை.
He is not going to avenge you.
உன்னை வஞ்சித்த வல்லமைகள் அவர் இப்பொழுது பழி வாங்க போகிறார்.
He is going to have his revenge on uh, the powers that deceived you.
நீங்க திரும்பி போகும்போது கர்த்தரோடு நீங்க திரும்பி போவீங்க.
When you return, you will return with the Lord.
கர்த்தரோடு திரும்பி போவீங்க.
You will return with the Lord.
உன்னோடு இயேசு வருவார்.
Jesus will come with you.
உன்னோடு இயேசு வருவார்.
Jesus will accompany you.
தூதர்கள் வருவார்கள்.
Angels will accompany you.
உன்னுடைய நித்தியம் இயேசுவோடு.
Your eternity is with Jesus.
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 இப்பொழுது கர்த்தர் உன்னை இழுத்துக் கொள்ள போகிறார்.
Now the Lord is going to pull you to himself.
உனக்குள்ள இருக்கிற சாத்தானுடைய சிங்காசனத்தை அவர் பிடுங்கி எடுக்க போகிறார்.
The throne of Satan that is in you, he is going to pluck it out.
இப்பொழுது இந்த காரியங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது.
Right now these things are happening.
இப்பொழுது இந்த காரியங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது.
Right now these things are happening.
கர்த்தர் தம்முடைய சிங்காசனத்தை உனக்குள்ள வைக்க போகிறார்.
The Lord is going to place his throne into you.
யாரும் அமைதியாக இருக்காதீங்க.
None should be silent.
யாரும் அமைதியாக இருக்காதீங்க.
No one should remain silent.
நீ இப்பொழுது அமைதியாக இருந்தால்
If you remain silent now,
அப்புறம் போய் நரகத்துல போய் கூப்பிட்டா ஒரு பிரயோஜனம் இல்ல.
then if you go to hell and from there if you cry out, no use.
நரகத்துல போய் கத்தி எந்த பிரயோஜனம் இல்ல.
There is no use crying out from hell.
இப்பொழுது நீ கூப்பிட்டா நலமாக இருக்கும்.
It would be good if you would cry out now.
இப்பொழுது நீ கூப்பிட்டா நலமாக இருக்கும்.
It would be good if you would cry out now.
ஹரபல ஷரபல கதப துதபல கதப துதபல கதுரபல கதப துதபல கதுரபல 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 கதுர. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்பொழுது ஒரு விசுவாச அறிக்கை செய்ய போகிறேன்.
Now I'm going to make a confession of faith.
ம், இப்பொழுது ஒரு விசுவாச அறிக்கை செய்ய போகிறேன்.
Now I'm going to make a confession of faith.
எ- எத்தனை பேர் அந்த விசுவாச அறிக்கை உண்மையாக அறிக்கையிட போகிறீங்க?
How many of you are going to confess that faith sincerely?
அந்த அறிக்கையின்படியே கர்த்தர் அப்படியே செய்வார்.
The Lord will do likewise according to your confession.
ரெண்டு காரியத்தை நான் அறிக்கையிட விரும்புகிறேன்.
I want to confess two things.
ஆ, முதலாவது, என் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்.
First of all, my Lord will do everything for me.
இரண்டாவது, என்னை இழுத்துக்கொள்ள உமக்குப்பின்னே நான் ஓடி வருவேன்.
Secondly, draw me and I will come running after you.
இந்த ரெண்டையும் மூணு முறை மூணு முறை நான் சொல்ல போறேன்.
These two confessions I'm going to repeat thrice.
யாரு கண்ணை திறக்காதீங்க, விளையாட்டு போல இருக்காதீங்க.
Nobody should open your eyes. Don't uh, remain in a playful mode.
இந்த சரீரத்தை விட்டு பிரியும் போதுதான் உன்னுடைய ரியல் லைஃபே தெரிய போகுது.
When you leave this body, your real life will be known.
அதிர்ச்சியா ஆச்சரியமா?
You, will you be shocked or will you be amazed?
உன்னுடைய முடிவு ஆச்சரியமாக இருக்க வேண்டுமானால்
If your uh, end must be an amazement,
இப்பொழுது அறிக்கையிடுவாயாக.
confess right now.
எதற்கும் பயப்படாதே, எதற்கும் பயப்படாதே.
Don't be afraid of anything. Don't be afraid of anything.
உன் கர்த்தர் உன்னை கைவிடவில்லை.
Your Lord has not forsaken you.
உன் கர்த்தர் உன்னை வீசி எறியவில்லை.
Your Lord has not thrown you.
உன் கர்த்தர் உன்னை வீசி எறியவில்லை.
Your Lord has not thrown you.
அவர் உன்னை வீசி எறிந்திருந்தா நீ இங்க வந்திருக்க மாட்டாய்.
If he had thrown you, you will not have come here.
நீ எவ்வளவு குறைவுல இருந்தாலும் இன்னும் அவர் உன்னை நேசிக்கிறார்.
No matter how wanting, how lacking you are, still he loves you.
உன்னை உன் இன்னும் உன் மேல இரக்கமாக இருக்கிறார்.
He still is merciful on you.
நான் விசுவாசத்தை அறிக்கையிட விரும்புகிறேன்.
I want to confess my faith.
என் கர்த்தர் எனக்காக யாவை செய்து முடிப்பான்னு விசுவாசம் இருக்கிறவங்க மாத்திரம் உங்களுடைய வலது கரத்தை உயர்த்துங்க.
Those who believe that my Lord will perfect all things for me, lift up your right hand.
நான் நான் ஒவ்வொன்றையும் மூன்று முறை மூன்று முறை சொல்லி முடித்த பிறகு
Both these confessions, when I say thrice and finish,
நான் கிருபையினால் விசுவாசிக்கிறேன்.
by the grace of God I believe.
உயர்த்தப்பட்ட கரங்களை
The hands that are lifted up.
தெய்வத்தினுடைய வல்லமையான கரம், அபிஷேகத்தின் கரம் தூக்கி எடுக்க போகிறது.
The powerful hand of God, the anointing hand of God is going to lift you up.
மறுபடியும் சொல்லுகிறேன், உயர்த்தப்பட்ட கரங்களை கர்த்தருடைய கண்கள் பார்த்து கொண்டே இருக்கிறது.
I repeat, the hands, uh, the eyes of the Lord are looking at those hands that are lifted up.
இன்னும் ஒரு சில நிமிஷத்துல அபிஷேகத்தின் வல்லமையான தேவனுடைய கரம் உயர்த்தப்பட்ட கரத்தை அபிஷேகத்தினால் தூக்கி எடுக்கும்.
In a few minutes, by the powerful hand of God, He is going to give you an anointing to lift you, your, uh, lift you up.
உனக்குள்ள உனக்குள்ள இருக்கிற சாத்தானுடைய சிங்காசனத்தை இந்த கரம் பிடுங்கி எடுக்கும்.
That hand will uh, pluck out the throne of the devil that is in you.
தம்முடைய சிங்காசனத்தை உனக்குள்ள அவர் வைக்க போகிறார்.
He is going to establish His throne in you.
எல்லாரும் ஆயத்தப்படுங்க.
Let's all be ready.
இதோ ஆவியானவர் பலத்த கிரியைகளை நடப்பிக்க போகிறார்.
The Lord is going to perform, the Spirit of the Lord is going to perform mighty works.
உருவின பட்டயத்தோடு ஆயிரம் பதினாயிரமான தூதர்கள் நம்முடைய மத்தியில் கிருபையினால் உலாவிக் கொண்டிருக்கிறார்கள்.
With drawn out swords, thousands and ten thousands of angels are there in our midst.
நீங்க இங்க சொல்லும் போது, நீங்க விசுவாசத்தை அறிக்கையிடும் போது தூதர்கள் உங்களுடைய வீடுகளுக்கு பறந்து போவார்கள்.
When you say this, when you confess your faith, the angels will fly to your homes.
அப்படியே நடக்கும்.
That will happen likewise.
உங்களுடைய வீடு உங்களுடைய வீடுகளில் இயேசுவின் ரத்தத்தை தெளிப்பார்கள்.
They will sprinkle the blood of Jesus in your homes.
உங்களுடைய வீடுகளிலே சமாதானம் என்று எழுதுவார்கள்.
They will write peace in your homes.
உங்களுடைய வீடுகளிலே ஆசீர்வாதம் என்று எழுதுவார்கள்.
They will write blessing in your home.
இதோ தூதர்கள் ஆயிரம் பதினாயிரமாக இறங்கி இருக்கிறார்கள்.
Thousands and ten thousands of angels have descended.
உருவின பட்டயத்தோடு இறங்கி இருக்கிறார்கள்.
With drawn out swords they have descended.
இதோ உன்னுடைய சத்துருக்களை அவர்கள் பழி வாங்க போகிறார்கள்.
They are going to take revenge on your enemies.
உன்னுடைய சத்துருக்கள் வெட்டுண்டு விழப்போகிறார்கள்.
Your enemies are going to be slain. They are going to fall down.
உன்னை பாழாக்கின வல்லமைகள், உன்னை தீட்டுப்படுத்தின வல்லமைகள், உன்னை விழப்பண்ணின வல்லமைகள், உன்னை பலவீனப்படுத்தின வல்லமைகள் இப்பொழுதோ தூதர்கள் வெட்டி வீழ்த்த போகிறார்கள்.
The powers that destroyed you, the powers that defiled you, the powers that defeated you, made you to fall, the powers that made you weak. Right now, the angels are going to slay them and uh, uh, they are going to throw them down.
ஆயத்தப்படுங்கள்.
Let's be ready.
நான் சொல்ல சொல்ல வலது கரத்தை உயர்த்தி எனக்கு பின்னால சொல்லுங்கள்.
As I say, lift up your right hand and say that.
கர்த்தர் அப்படியே செய்வார்.
The Lord will do likewise.
நீங்க விசுவாசத்தோடு நீங்க இப்ப சொல்ல போறீங்க.
You're going to say with faith, the Lord will do likewise.
யாரு கைய யாரு கையை கீழே போடாதீங்க.
Nobody should drop your hands down.
பரலோகம், முழு பரலோகம் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறது.
The whole heaven is witnessing us.
பரலோகத்தில் தூதர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
Angels in heaven are looking at this.
நான் சொல்ல சொல்ல சொல்லுங்க.
As I say, repeat after me.
என் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிவார்.
என் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்.
இயேசுவே என்னை இழுத்துக் கொள்ளும், உமக்கு பின்னே நான் ஓடி வருவேன்.
இயேசுவே என்னை இழுத்துக் கொள்ளும், உமக்கு பின்னே நான் ஓடி வருவேன்.
நான் இரண்டாவது முறை சொல்ல போறேன்.
I'm going to say it the second time.
என் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்.
என் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்.
இயேசுவே என்னை இழுத்துக் கொள்ளும், உமக்கு பின்னே ஓடி வருவேன்.
இயேசுவே இழுத்துக்கொள்ளும். உமக்கு பின்னே ஓடி வருவேன்.
மூணாவது முறை சொல்ல போறேன்.
I'm going to say it the third time.
நான் இப்படி விசுவாசிக்கிறேன்.
I believe like this.
முழு பரலோகம் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறது.
The whole heaven is uh, a witness to this.
O, சென்னையிலிருந்து ஒரு சத்தம் கேட்கிறது.
From Chennai, a sound is heard.
O, கெல்லிசிலிருந்து ஒரு சத்தம் கேட்கிறது.
From Kelly's, a sound is heard.
தூதர்கள் அமைதியாக இருக்க மாட்டார்கள்.
Angels will not remain silent.
இதோ முழு பரலோகம் உனக்காக யுத்தம் பண்ண காத்திருக்கிறது.
Whole heaven is waiting to fight for you.
முழு பரலோகம் உனக்காக யுத்தம் பண்ண காத்து கொண்டிருக்கிறது.
Whole heaven is waiting to fight for you.
Hallelujah, hallelujah, hallelujah. ஒரு பெரிய மகிமையின் அக்கினி நம்மை சுற்றி கொண்டிருக்கிறது.
A glorious fire is uh, moving in our midst.
நான் மூணாம் முறை சொல்லும் போது நான் கிருபையினால் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், உயர்த்தப்பட்ட கரங்களை மகிமையின் அக்கினி தூக்கி எடுக்க போகிறது.
When I say it the third time, by the grace of God, with faith I say, the glorious anointing fire is going to lift up the hands that are lifted up.
ஆயிரம் பதினாயிரமான தூதர்கள்
Thousands and ten thousands of angels
உருவின பட்டயத்தோடு உலாவுகிறார்கள்.
with drawn out swords, they are moving in our midst.
இதோ உன் சத் உன் சத்துருக்களை பழி வாங்குகிறார்கள்.
They are taking revenge on your enemy.
இயேசு ஜெயித்தார், இயேசு ஜெயித்தார், இயேசு ஜெயித்தார்.
Jesus has overcome. Jesus has overcome. Jesus has overcome.
அந்த ஜெயம் நமக்கு சொந்தம்.
His victory belongs to us.
அந்த ஜெயம் நமக்கு சொந்தம்.
His victory belongs to us.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதோ தூதர்கள் உங்க வீடுகளுக்கு பறந்து கொண்டிருக்கிறார்கள்.
Behold, angels are flying to your homes.
நீங்கள் இருக்கிற வீடுகளுக்கு பறந்து கொண்டிருக்கிறார்கள்.
They are flying to the homes where you reside.
நீ அந்த வீட்டுக்குள்ள பிரவேசிக்கும் போது
When you enter into your home, it will be a new home.
அது ஒரு புதிய வீடாக நீ காண்பாய்.
You will see that.
இயேசு இருக்கிற வீடாக காண்பாய்.
You will see that as a home where Jesus abides.
இயேசுவின் ரத்தம் அங்கே தெளிக்கப்படுகிறது.
The blood of Jesus, it is sprinkled there.
இதோ தூதர்கள் இயேசுவின் ரத்தத்தை எடுத்துக்கொண்டு போகிறார்கள்.
Behold, angels are taking the blood of Jesus.
உன்மேல் தெளிக்கிறார்கள்.
They are sprinkling it, sprinkling it upon you.
இயேசுவின் ரத்தம் உன்மேல் தெளிக்கப்படுகிறது.
The blood of Jesus is sprinkled upon you.
உன் வீடுகளில் மேல் இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்படுகிறது.
The bl- blood of Jesus is being sprinkled on your home.
விலையேற பெற்ற திருரத்தமே அவர் விழாவில் நின்று பா
பாயுதே.
வேறு பெற்றோனாய் என்னை மாற்ற விலையாக ஈந்தனரே.
விலையேற மாற்ற இந்த
எல்லாரும் பாடுங்க, சத்தமா பாடுங்க.
விலையேற பெற்றோனாய் மாற்ற இந்த
நாய் உன்னை மாற்ற விலையாக ஈந்தனரே. வேறு பெற்ற திருரத்தமே அவர் விழாவில் நின்று பாயுதே. விலையேற பெற்ற திருரத்தமே அவர்
பெற்ற திருரத்தமே அவர் விழாவில் நின்று
பாயுதே. விலையேற பெற்றோனா என்னை மாற்ற விலையாக ஈந்தனரே.
பெற்றோனாய் மாற்றவில்லையா இந்த நரே, விலையேற பெற்றோனாய் என்னை மாற்றவில்லையா இந்த
விலையேற விலையாக ஈந்தனரே. மனுஷனை நீர் நினைக்கவோ அவனை விசாரிக்கவோ ஆண்டவரே, மண்ணிலவர் எம்மாத்திர மன்னவ உம். எல்லா கரங்களை தட்டி முழு பலத்தோடு பாடுங்கள்.
Clap your hands
நிலவர் எம்மாத்திர மன்னவாவும் தயவே. விலையேற பெற்ற திருரத்தமே அவர் விழா நின்று பாயுதே. விலையேற பெற்ற திரு அவர் விழாவி நின்று பாயுதே.
திருரத்தமே அவர் பாயும்
விலையேற பெற்ற உன்னை மாற்ற விலையாக.
பெற்றோனாய் என்னை மாற்றவில்லையாக இந்த.